எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் நடைமுறைப்படுத்தப்படவிருந்த புதிய கல்வி திட்டத்தில் ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படவிருந்த ஆங்கில பாட மொடியூல்களில் மாணவர்களுக்கு பொருத்தமற்ற இணையதள முகவரியொன்று உள்ளடக்கப்பட்டுள்ளதாக முறைப்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இம்முறைப்பாடுகள் தற்போது உண்மையென உறுதி செய்யப்பட்டுள்ளதோடு இதற்கு குற்றப்புலனாய்வு விசாரணைகளும் நடைபெறவுள்ளன என கல்வி அமைச்சின் ஊடகப் பிரிவினால் உறுதிப்படுத்தப்பட்ட கடிதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பதாம் திகதி வெளியிடப்பட்டுள்ளது. புதிய கல்வி திட்டத்தின் கீழ் ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கு பாடநூல் வழங்கப்படாது, அதற்கு பதிலாக மொடியூல்களே வழங்கப்படும் என்பது அனைவரும் அறிந்த விடயம். இதற்கான மொடியூல்கள் அனைத்தும் தேசிய கல்வி நிர்வாகத்தினால் தயாரிக்கப்பட்டு ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதோடு இணையதளங்களிலும் வெளியிடப்பட்டிருந்த நிலையில் எதிர்வரும் ஜனவரி ஐந்தாம் திகதி பாடசாலை ஆரம்பமாகும் போது பாடசாலை மாணவர்களுக்கும் விநியோகம் செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இந்த தேசிய கல்வி நிர்வாகத்தினால் தயாரிக்கப்பட்ட ஆங்கில பாட மொடியூல்களில் மாணவர்களுக்கு பொருத்தமற்ற இணையதளம் ஒன்றின் பெயர் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக கிடைத்த முறைப்பாடுகள் தொடர்பில் ஆராயப்பட்ட போது அம்முறைப்பாடு சரியானது என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய குறித்த ஆங்கில பாட கற்றல் தொகுதியை மாணவர்களுக்கு விநியோகிப்பதை உடனடியாக நிறுத்துவதற்கு கல்வி அமைச்சினால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இவ்விணையதள முகவரி பதிவிடப்பட்டது தொடர்பாக இது எவ்வாறு பாடநூலில் பதிவிடப்பட்டது என்பது தொடர்பாக தொடர்ச்சியான விசாரணைகள் கல்வி அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்டு வருவதோடு மேலும் விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதியாகிய இன்று முறைப்பாடு செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் கல்வி அமைச்சின் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. குறித்த ஆங்கில மொடியூலில் மாணவர்கள் பயன்படுத்தவன எந்தவொரு இணையதள முகவரியும் வழங்கப்பட்டிருக்கவில்லை. எனினும் பாடநூல் தயாரிப்பின் போது பயன்படுத்தப்பட்ட இணையதள முகவரிகள் மொடியூலின் இறுதியில் அச்சிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இது குறித்து விசாரணைகள் தொடர்கின்ற அதேவேளை ஆறாம் வகுப்பிற்கான ஆங்கில மொடியூல் விநியோகம் உடனடியாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. ஏனைய மொடியூல்களை விநியோகிப்பதில் எந்த தடையும் இல்லை. ஏனைய மொடியூல்கள் மாணவர்களுக்கு விநியோகிக்கப்படும். ஆங்கில பாடத்திற்கான மொடியூல்கள் திருத்தம் செய்யப்பட்ட பின்னர் மீண்டும் விநியோகிக்கப்படும். இச்சம்பவமானது புதிய கல்வி திட்டத்தில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்பதோடு புதிய கல்வி சீர்திருத்தம் குறைபாடுகளை நீக்கி தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தொடர்ச்சியாக இதுபோன்ற புதிய கல்வி தகவல்களை பார்வையிட எமது Edu Info YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.